திருப்பலி 4 சிறப்புகள். திருப்பலியில் சிறப்பாக இறை பிரசன்னத்தை உணர வேண்டிய 4 இடங்கள். 1. இறைமக்கள். 2 அல்லது 3 பேர் என் பெயரின் பொருட்டு எங்கே ஒன்றாக கூடியிருக்கின்றார்களோ அங்கே அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என்கிறார். இவ்வாறு திருமுழுக்கு வழியாக இயேசுவின் பெயரால் குழுமியிருக்கும் இறைமக்கள் நடுவில் இறை பிரசன்னம் உள்ளது. 2. இறைவார்த்தை. யோவான் 1:1 தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, கடவுளாயும் இருந்தது என்பதற்கு ஏற்ப வாசிக்கப்படும் இறைவார்த்தை மனு உருவெடுத்த இறைமகனாகிய இயேசுவை குறிக்கின்றது. இவ்வாறு இறைவார்த்தை வழியாக இறை பிரசன்னம் வெளிப்படுகின்றது. 3. குருவானவர். திருப்பலி நிறைவேற்றும் குருவானவர் தனது குருத்துவம் என்கின்ற திருவருட்சாதனம் வழியாக மறு கிறிஸ்துவாக விளங்குகின்றார். ஆகவேதான் நற்கருணை மற்றும் திராட்சை ரசத்தை உயர்த்தும் போது இது இயேசுவின் உடல், இது இயேசுவின் ரத்தம் என்பதற்கு பதிலாக இது என் உடல், இது என் ரத்தம் என்கின்றார். 4. நற்கருணை. இயேசு இறுதி ராகுணவில் உச்சரித்த இது என் உடல், இது என் ரத்தம் என்கின்ற வசனங்களை குருவானவர் உச்சரிக்கும் போது அப்பமும் ரசமும் இயேசுவின் உடலாக ரத்தமாக மாறுகின்றது. மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.